S seven Aqua, hundred percent pure water, pure health. Two years pump warranty, one year full maintenance.
ரிஷபராசி என்றாலே மகாலட்சுமியோட வீடு, சுக்கிர பகவானுடைய வீடு என்று சொல்லுவார்கள். உங்களுடைய ஒவ்வொரு சொல்லும் செயலும் உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லித்தரும். நியாயப்படி நடக்கணும், ஞானப்படி நடக்கணும், உண்மையாக இருக்கணும், இதெல்லாம் உங்களுடைய எண்ணங்கள். பொருள், அருள் இந்த இரண்டுமே உங்களுக்கு எதாச்சியாக நேச்சுரலாகவே உங்களுக்கு கிடைக்கும். அருளும் உங்களுடைய கடமைக்கு ஏற்ப, உங்களுடைய உரிமைக்கு ஏற்ப கண்டிப்பாக கிடைக்கும். வணக்கம். உலகெங்கும் வாழும் எஸ் செவன் டிவைன் அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையும் அற்புதமானவர்கள். அருளை பெறுவதற்காக பிறந்தோமா, பொருளை பெறுவதற்காக பிறந்தோமா என்ற கேள்வி ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் இருக்கும். ஆனால் இந்த பூலோகத்தில் வந்தாலே பொருள் இல்லாதவருக்கு இந்த உலகம் இல்லை, அருள் இல்லாதவருக்கு அந்த உலகம் இல்லை என்று சொல்வதை நாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆகையினால் ரிஷபராசி என்றாலே மகாலட்சுமியோட வீடு, சுக்கிர பகவானுடைய வீடு என்று சொல்லுவார்கள். அவர்கள் பொருள் மீது தான் முதல் அக்கறையை எடுப்பாங்க. அவங்களுக்கு பொருளை பற்றிய சிந்தனை தான் இருக்கும். அந்த பொருளை பற்றி சிந்தனை அவங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா சாதகம் இல்லையா என்பதை நாங்கள் எப்படி தெரிந்து கொள்கிறோம் என்றால், உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து அதற்கு நாங்கள் ராசி குண்டலியை அதை சே நாங்கள் அனுசரித்து எடுக்கும்போது அந்த வீட்டின் அதிபதி எங்கே இருக்கார், அந்த வீட்டின் நட்சத்திர அதிபதி எங்கே இருக்கார், அவர் இந்த பொருள் ராசிக்கு பொருள் ராசியில் இருக்காரா, இந்த பொருள் ராசிக்கு அருள் ராசியில் இருக்கிறாரான்னு பார்த்து நீங்கள் உடல் சம்பந்தமான பிரச்சனைகளை கேட்க போகிறீங்களா இல்லை பொருள் சம்பந்தமான பிரச்சனைகளை கேட்க போகிறீங்களான்னு நாங்கள் சொல்லுவோம். அதில் கார்த்திகை நட்சத்திரத்தோட மூ ரெண்டு மூணு நாலு பாகங்கள் கொண்ட நபர்களும், கிருத்திகையோடைய ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் உள்ளவங்களும், அதுக்கு அடுத்தது சந்திரனுடைய நட்சத்திரமும் செவ்வாயுடைய நட்சத்திரமும் அங்கே வருது. அப்படி இருக்கும்போது இந்த ஐந்து கூடைய சூரியனுடைய நட்சத்திரம் அங்கே வருவதனால உங்களுடைய முன்ஜென்ம கர்ம வினையை பற்றி தான் நீங்கள் சிந்திப்பீங்க.
எது செஞ்சாலும் தர்மத்தின் வழியில் தான் செய்வீங்க. உங்களுடைய ஒவ்வொரு சொல்லும் செயலும் உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லித்தரும். ஏன்னு கேட்டால் அந்த சூரிய சாரத்திலே சந்திரனுடைய உச்சப்பாகையும் அங்கே தான் வருது. ஆகையினால் சூரிய சந்திரர்கள் இருவரும் அங்கே சேர்ந்து உங்களுக்கு ஞானத்தை போதிக்கும் போது முதல்ல பொருள், அப்புறமேல அருள். ஏன்னு கேட்டால் காசு இருந்தால் இந்த உலகத்தில் நம்ம எல்லாத்தையும் அடையலாம் என்ற ஒரு நுட்பமான விஷயம் உங்களுக்குள்ளே இருக்கும். அது உங்களுடைய ஸ்பெஷல். அப்படி இருக்கும்போது உங்களுடைய தர்மத்தை நீங்கள் உணர்ந்து நீங்கள் செய்து நீங்கள் சம்பாதிப்பதில் அந்த ராசியின் பலனுக்கு ஏற்ப எப்படி இருக்க வேண்டும் என்று தெரிந்து கொண்டு நீங்கள் வாழ ஆரம்பித்தால் உங்களுக்கு இணை எவரும் இல்லை. காரணம், உங்களுக்கு இயற்கையிலேயே பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய மேசராசியில் உள்ள அந்த அருளானது உங்களுடைய பன்னெண்டாம் இடத்துல இருக்குது. அந்த அருள் உங்களுக்கு காத்திருக்கு. நீங்கள் பொருளை எடுத்து அருளை சம்பாதிக்கிறீங்க. அதனால் பொருள் உங்களுக்கு நிறைவாக இருப்பதற்கு அந்த சூரிய பகவான் உங்களுக்கு மிகவும் அற்புதமாக ஞானத்தின் வழியில் எடுத்து சொல்வார். உங்களுக்கு என்ன ஒரு கோபம் இருக்கும். உங்களுடைய கோபத்தினால் உங்களுக்கு என்ன தோணும்? நியாயப்படி நடக்கணும், ஞானப்படி நடக்கணும், உண்மையாக இருக்கணும், இதெல்லாம் உங்களுடைய எண்ணங்கள். அதற்கு எம்பெருமான் இந்த விநாயகப் பெருமானுடைய அனுகிரகத்தில் நீங்கள் அவருடைய பொற்பாதங்கள் பணிந்து ஸ்ரீ விஜய விநாயகருடைய அனுகிரகம் பெற்று சிறப்பாக வாழுவதற்கு நீங்கள் பயணித்தால் உங்களுக்கு இணை எதுவும் இல்லை. ஏனென்றால் உங்களுடைய சக்தி, உங்களுடைய உயரத்தை பாருங்கள், நல்லா வாட்ட சாட்டமாக இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு கழுத்தில் தான் ஏதாவது பிரச்சனை வரும். அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஏன்னா அதை சரி செய்வதற்கு விநாயகருடைய பேரருள் உங்களை பாதுகாக்கும். இந்த ராசிக்கே ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்னன்னு கேட்டால், சூரியன் அங்கே தான் இருக்கார், சந்திரனும் அங்கே தான் இருக்கார், செவ்வாயும் அங்கே இருக்கார். பூமிகாரகன், மனோகாரகன், ஆத்மகாரகன் மூவரும் சேர்ந்த அந்த ரிஷபராக்கா ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையும் மிக ஆத்மார்த்தமான ஞானம் உடையவர்கள். ஆகையினால் இறைவனே உங்களுக்குள் இணைந்திருப்பதனால் உங்களுக்கு சக்தியும் பலமும் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் சூரியனும் சந்திரனும் சேர்ந்து ஒரு இடத்தில் இருந்தால் அதற்கு பேர் அமாவாசை என்று சொல்வார்கள். ஆகையினால் உங்களுக்கு மறைந்திருக்கும் எந்த ஒரு சக்தியையும் நீங்கள் எடுக்க போகணும்னு நினச்சா உங்களுக்கு தேடி எடுக்க வேண்டியதாக இருக்கும். ஆகையினால் பொருள் அருள் இந்த இரண்டுமே உங்களுக்கு எதாச்சியாக நேச்சுரலாகவே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளோட படிப்பு, உங்களுடைய வாழ்க்கையோட தரம், உங்களுடைய படிப்பு திறமை, இதெல்லாம் பொருள் மீது தான் கவனமாக இருக்கும். அந்த வீட்டுக்கு ஆறாம் வீடு கூட அந்த சுக்கிர பகவானுடைய வீடு தான். அதனால் தடைப்பட்டு அந்த பொருள் கிடைப்பதனால் உங்கள் முயற்சியின் மூலமாக நீங்கள் வளர்ந்து வருவீங்க. ஆகையினால் அஞ்ச வேண்ட, கவலைப்படாதீங்க. உங்களுடைய விநாயகர் அகவல் புத்தகத்தை எடுத்து படிங்க, உங்களுக்கு சிறப்பான பலனை தரும்.
அடுத்ததாக உங்களுடைய ராசியிலே மிக அற்புதமாக சந்திர பகவானுடைய ராசி முழு நட்சத்திரம் அங்கே இருக்குது. நாலு பாதமும் அதிலே இருக்குது. ஆகையினால் அதில் நீங்கள் எந்த பாதத்தில் கூட பிறந்திருக்கலாம். அப்படி பிறந்திருந்தாலும் கூட மிக அற்புதமாக அங்கே மூல திரிகோணஸ்தானமாக கூட அமையுது சந்திரனுக்கு. ஆகையினால் ஆத்மாவை மனசை ரொம்ப தெளிவாக வச்சுருங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல உயர்ந்த நிலைக்கு போகலாம். உங்களுக்கு அப்பப்போ மன கஷ்டமும் மனப்பதட்டமும் வந்துக்கிட்டு இருக்குது. என்ன பொருள் போகும், திரும்பி வரும். அருளும் உங்களுடைய கடமைக்கு ஏற்ப உங்களுடைய உரிமைக்கு ஏற்ப கண்டிப்பாக கிடைக்கும். பயப்படாதீங்க. உடல் நோய் உங்களுக்கு ஏதாவது ஒன்று இருக்கும், அதை பற்றி கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக அது கால வயசுக்கு ஏற்ப அது சரியாகும். அதை கேட்டு தெரிஞ்சுங்க. அதே நேரத்தில் செவ்வாவோட ஆதிக்கம் இந்த ரிஷபத்துக்கு பன்னிரெண்டு கூடையவனும் ஏழு கூடையவனும் செவ்வாய், அவனுடைய நட்சத்திரமும் அங்கே தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அது அரை நட்சத்திரமாக இருப்பதனால் உங்களுடைய முற்பாகமானது சிறப்பாக இருந்தால் பிற்பாகம் உங்களுக்கு கஷ்டத்தை தரும். இவர்களுக்கு தான் இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கும். இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக நீங்கள் என்ன பண்ணணும்னா கந்த சஷ்டி கவசத்தை படிங்க. அது உங்களுக்கு நல்ல பாதுகாப்பை தரும். அது மட்டும் இல்லாத இந்த விநாயகர் அகவலும் கந்தசஷ்டி கவசமும் படித்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள் தான் நீங்கள். அதை மேலும் நல்லா படிச்சிங்கன்னா, உணர்ந்து படிச்சிங்கன்னா, புரிதல் உங்களுக்கு வந்துருச்சுன்னா சகல சக்திகளும் சகல காரியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த அனைத்தும் கிடைப்பதற்கு உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுங்க. உங்களுக்கு எல்லாமே அற்புதமாக அமையும். இந்த தை மாத பொங்கலை மிகவும் சிறப்பாக உங்கள் வீட்டில் கொண்டாடி நீங்கள் மேலும் இந்த ஆலயத்தை விஜயம் செய்து உங்களோட வாழ்க்கையில் வெற்றி வெற்றியை நோக்கி நடைபோட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.